வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டான பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறது பார்க்கலாம். நாம் இன்னைக்கு dhabha style panneer butter masala எப்படி பண்ணுறது பார்க்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பூண்டு ஒரு முழு பூண்டு, வெங்காயம் 1, தக்காளி 2, எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி புதினா சேர்க்குறதுனால இந்த பன்னீர் பட்டர் மசாலா நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போது சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. மசாலாக்கு இதெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். பன்னீர் வந்து உங்களுக்கு எப்படி பீஸ் போடணுமோ அந்தளவுக்கு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோங்க. அடுத்து தக்காளி, அது கூடயே இந்த கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இது மசாலாக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குதுங்க. நான் இதில் உருக்குன butter வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடயே வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை வதக்கலாம். நாம் இந்த டிஷ்ஷில் வெங்காயம் பூண்டு ரெண்டையும் தாளிக்கவும் செய்கிறோம், அதே நேரம் அரைக்கவும் போகிறோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வதங்கிடுச்சுங்க. இப்போது ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகா சேர்க்குறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி கீரி சேர்த்துக்குங்க. 2 தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிவிடலாம். இதை ரொம்ப வதக்கணும் அவசியம் இல்லைங்க. இதை நம்ம கடைசியில் சேர்க்க போகிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். இப்படி சேர்க்குறதுனால நம்ம சாப்பிடும்போது இந்த தக்காளி வந்து அப்படியே முழுசு முழுசாக வருங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க. மீதி இருக்கிற அந்த பட்டரில் வந்து இந்த பன்னீர் சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பன்னீரை வந்து வேறு தவளை மாற்றாமல் இதுலேயே ஃப்ரை பண்ணிக்க போகிறேங்க. அடுப்பை ஸ்லோ வச்சுக்கலாம். பொறுமையாக வேகட்டுங்க. நமக்கு பன்னீர் வந்து சாஃப்டாக கிடச்சா போதுங்க. லேசாக திருப்பிடலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சு ஃப்ரை பண்ணலாம்.
ஒரு பக்கம் வந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பிடலாம். பன்னீர் ரொம்ப ஃப்ரை ஆகணும் அவசியம் இல்லைங்க. இது போதுங்க, அப்படியே திருப்பிடலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டோம்னா ஹார்டாயிருங்க. அது மட்டும் இல்லைங்க, நாம் கிரேவியில் நல்லா காரம் சேர்க்க போகிறோம். அதனால் பன்னீரில் காரம் தேவையில்ல. இப்போ இதை எடுத்துடலாம். அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிச்சிடாமல் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ இந்த கொத்தமல்லி புதினா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதில் நாம் புதினா, கொத்தமல்லி, அது கூட தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இந்த பேஸ்ட் நல்லா கலந்து விடலாம். இது எல்லாத்தையும் நம்ம வதக்காமல் அப்படி பச்சையாக அரைச்சிருக்கோங்க. அப்போ இது நல்லா வெந்து வரணும். நல்லா கலந்து விடுங்க. இந்த பன்னீர் மசாலாவோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்படி தாபாவில் செய்கிற அந்த பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு இல்லையா, அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. இப்போது masala பொருட்கள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன். இதை தவிர வீட்டில் அரைச்ச கரம் masala வந்து 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன். இந்த masala பொருட்களை அதில் சேர்த்துடலாம். நம்ம கரம் மசாலில் மிளகு சேர்த்து பிடிச்சிருக்கோங்க. அதனால் மிளகு தனியாக சேர்க்கணும் அவசியம் இல்லைங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ மீதி இருக்கிற masala தனியாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த masala நல்லா வேகணுங்க. இது நல்லா வதங்கலைன்னா masala பச்சை வாசனை அடிக்குங்க. அதனால நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நாம் இப்போ தான் இந்த இடத்துல தயிர் சேர்க்க போகிறோங்க. நல்லா கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்து செய்யும் போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா கலந்து கொடுங்க. ஓகேங்க, இப்போது உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சரியாக இருக்குங்க. இப்போது masala வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் குழம்பு வைக்க போகிறது இல்லைங்க, கிரேவியை வைக்க போகிறேங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கலந்து விடலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வைக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குங்க. ஓரெல்லாம் எண்ணெய் மிதக்குதுங்க. ஓகே, நல்லா கலந்து விடலாம். கிரேவி வாசனையே சூப்பராக இருக்குங்க. இப்போது வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் தக்காளி ரொம்ப கரையக்கூடாதுங்க.
நம்ம சப்பாத்தியோ நானோ இல்லை சாதமோ எது கூட சாப்பிட்டாலும் தக்காளி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா திக்காയി வருதுங்க. கிரேவியில் நல்ல கலர் வந்திருக்கு, தெரியுதுங்களா? இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறா இருந்தால் மறக்காமல் நம்ம மதுரை மீனா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? நாம் பன்னீர் முழுது சேர்த்துட்டோங்க. அதற்கு பட்டர் அதிலே ஊற்றிடலாங்க. ஓகே, இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படி லேசாக கலந்து கொடுங்க. பன்னீர் சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதுங்க. ஓகேங்க, நம்ம கிரேவி இதோட கலர் மட்டும் இல்லைங்க, அதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம பன்னீர் மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக அப்படியே dhabha ஸ்டைலில் இருக்குங்க. நாம் என்ன தான் சொன்னாலும் சப்பாத்தியோட எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மசாலா அப்படியே அடிபொலி மசாலாங்க, சூப்பராக இருக்குங்க. பன்னீரோட சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மசாலாவோட வாசனையை தூக்குங்க, தெருவே மணக்குங்க. பன்னீர் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சீங்கன்னா உங்களை திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. டேஸ்ட் அப்படி நாக்கில் ஒட்டிக்கிச்சு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. சூப்பருங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி அருமையான பன்னீர் பட்டர் மசாலாவை உங்கள் வீட்டில் இருக்க செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.